airport moorthy அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அப்போது சொல்றார், நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, திருமா அவர்களால் என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று நான் இரண்டு முறை வந்து கம்ப்ளைண்ட் செய்திருக்கிறேன். ஆனால் இந்த காவல்துறை என்னிடம் சொன்னது என்னவென்றால், உங்களுக்கு நிலைமை தற்போது சரி கிடையாது, ஆகவே வந்து நீங்க உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு காவல்துறை எங்க கிட்ட சொல்றாங்க. ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பிரதிநிதி, ஆதி திராவிடர்களின் ஒரு பிரதிநிதி என்று நீங்கள் சொல்லிக் கொள்கிறீர்கள் என்றால், அப்ப இதையெல்லாம் கேள்வி கேட்காமல் வேடிக்கை பார்க்கக்கூடிய திருமாவளவனின் முகத்திரையை கிழிப்பதால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களின் மீது திருமாவளவன் அவர்களுக்கு மிக அதிகமாக வன்மம் இருக்கு. ஆகவே அதை வெளிப்படுத்தக்கூடிய வேலைகள்ல, அதாவது ஏர்போர்ட் மூர்த்தியின் மீது கொலை முயற்சி செய்யும் வேலைகள்ல திருமாவளவன் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தொடர்ந்து பேசி வருகிறார். அந்த டிஜிபி அலுவலகத்தின் வாசல்ல சட்டையை கிழித்து கொண்டு சட்டை பாக்கெட்லாம் கிழிஞ்சு தொங்குது. அந்த கிழிஞ்ச சட்டையோட அண்ணன் அவர்கள் மன வருத்தத்தோட வந்து பாத்தீங்கன்னா பேட்டி கொடுக்கிறார். ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் ஒரு வார்த்தையை பதிவு செய்யறார். என்னன்னா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு பெசன்ட் நகர்ல ஆட்டோல லுங்கி கட்டி கொண்டு திருமாவளவன் அவர்கள் வருகிறார். என்னுடைய வீடு இருக்கக்கூடிய பகுதிகள் இரவு நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் திருமாவளவன் அவர்களுக்கு என்ன வேலை இருக்கிறது? கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதாவது காலை இன்று காலை ஒரு ஒன்பது மணி அந்த அளவில் வந்து பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை நான்கு பேர் கொண்ட கும்பல் டிஜிபி அலுவலகத்தின் வாசல்ல வைத்து தாக்கி இருக்கிறார்கள். பட்ட பகல்ல, அதுவும் காலையில எல்லாருமே ஆபீஸ் போகக்கூடிய அந்த வேலையில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இது வந்து குறிப்பாக டிஜிபி அலுவலகத்தின் வாசல்ல நடந்திருக்கு அப்படின்னா நம்முடைய காவல்துறையின் கட்டுப்பாடு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத யோசிச்சு பாருங்க. அதன் பிறகு ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அப்போது சொல்றார், நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, திருமா அவர்களால் என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று நான் இரண்டு முறை வந்து கம்ப்ளைண்ட் செய்திருக்கிறேன். ஆனால் இந்த காவல்துறை என்னிடம் சொன்னது என்னவென்றால், உங்களுக்கு நிலைமை தற்போது சரி கிடையாது, ஆகவே வந்து நீங்க உங்களை தற்காத்து கொள்ளுங்கள் அப்படின்னு காவல்துறை எங்க கிட்ட சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவரும் ஒரு வக்கீல் தான், அதாவது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒரு வழக்கறிஞர். ஆகவே அந்த வழக்கறிஞருக்கே இந்த நிலைமை இன்று இருக்கிறது. அப்ப எந்த அளவுக்குல தமிழகத்தினுடைய பாதுகாப்பு சீர்குலைந்து இருக்கிறது அப்படின்றத நீங்க தான் யோசிச்சு பார்க்கணும். எதற்காக அண்ணன் அவர்களின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டு காலமாக பறையர் எழுச்சி மாநாடு அப்படின்னு சொல்லி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து போட்டு கொண்டிருக்காங்க. அங்க வந்து அண்ணன் எதிர்பார்க்கக்கூடிய அளவை விட அதிகமாகவே மக்கள் வந்து குவிகிறார்கள். காரணம் என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய பறையர்கள் பறையர்கள் என்று சொல்வதற்கே தயங்குகிறார்கள். அந்த நிலை மாற வேண்டும். பறையர் எப்படி வாழ்ந்தான் தெரியுமா? நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மகாபலிபுரத்துல இருக்கக்கூடிய அந்த பறையர்கள் வந்து வெள்ளையர்களை எதிர்த்து கேள்வி கேட்டு அவர்களை வந்து துரத்தி அடித்தவர்கள். ஆகவே அந்த பறையர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ராணுவ மரியாதை கொடுக்க வேண்டும் என்று ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் வந்து பல கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்தார். ஆகவே இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த பறையர் சமூகத்தை சேர்ந்த மக்களிடம் தெரியப்படுத்தி, பறையன் அப்படின்னு சொன்னா அது அவமானம் கிடையாது, பறையன்னு சொல்லும் போது தலை நிமிர்ந்து நில்லு, நாலு பேர் மத்தியில வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு போ. அதாவது அப்போது சொன்னார் இல்லையா இரட்டைமலை சீனிவாசன் இந்த போன்றோர்கள்லாம் சொல்வது போல ஒரு வாசனை திரவியம் வந்து பயன்படுத்து, பறையர்னா கேவலம் கிடையாது, நம்ம உயர்ந்த சாதிக்கும் மேலடா அப்படின்னு சொல்லி அவர்களின் மத்தியில் எழுச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். இது மட்டும் தான் பண்ணி கொண்டிருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூடுதலாக போய் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது போன ஆண்டுக்கு அதற்கு முந்தைய ஆண்டு கிட்டத்தட்ட நூற்று இருபது கோடி வந்து பாத்தீங்கன்னா ஆதி திராவிட நலப்பள்ளிகளை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு வந்து நிதி கொடுத்து இருக்கிறது. அதுல இந்த திமுக அரசு என்ன செய்தது என்றால் இரண்டு கோடியை செலவழித்து விட்டு நூற்று பதினெட்டு கோடியை திரும்ப அனுப்பி இருக்கிறது. அப்போ இந்த இரண்டு கோடி மட்டும்தான் செலவு செய்வதற்கு இங்க தேவை இருக்கிறதா? இன்னும் எத்தனையோ ஆதி திராவிட நலப்பள்ளிகள்ல கட்டடங்கள் இடிந்து விழுகுது, சரியான ஒரு டாய்லெட் போகக்கூடிய வசதி கிடையாது, இப்படின்னு பல அவதிகள் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கு. அப்ப அதையெல்லாம் சரி செய்வதற்காக ஒதுக்கிய நிதியை நீங்க வெறும் இரண்டு கோடியை செலவு செய்துவிட்டு மீதி நூற்று பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்புவது எந்த விதத்தில் நியாயம்? இதை கேள்வி கேட்க வேண்டியது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள். அவர் சட்டசபையில் இருந்தாலும் இது குறித்து கேள்வி கேட்காமல் திமுகவுக்கு முட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட இந்த பிரதிநிதியாக, அதாவது இந்த பறையர் சமூகத்தின் பிரதிநிதியாக நீங்க இருந்து என்ன புண்ணியம் அப்படின்ற விஷயத்தை இந்த பறையர் எழுச்சி மாநாடு போன்ற விஷயங்கள் எல்லாம் அவர் வந்து பதிவு பண்றாரு, மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறாரு. இது மட்டுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே மத்திய அரசு அனுப்பிய ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று கோடி, அதாவது கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள்ல இந்த சமூகத்தினருக்கு அனுப்பிய, அதாவது ஆதி திராவிட சமூகத்தினருக்கு அனுப்பிய இந்த அமௌண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக திமுக அரசு செலவு செய்யாமல் இதில் வந்து பாதி அப்படியே நிலுவையில வைத்து மத்திய அரசிடமே அனுப்பி விடுகிறது. ஆகவே இதெல்லாம் வந்து யாரு கேட்கணும்? திருமாவளவன் அவர்கள் தானே கேட்கணும். ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூகத்தினுடைய ஒரு பிரதிநிதி என்று நீங்கள் இன்னைக்கு இருக்கிறீங்க அப்படின்னா இதை நீங்க வெளிப்படுத்துவதற்கோ இதை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கோ உங்களுக்கு துப்பும் திராணியும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பிரதிநிதி, ஆதி திராவிடர்களின் ஒரு பிரதிநிதி என்று நீங்கள் சொல்லிக் கொள்கிறீர்கள் என்றால், அப்ப இதையெல்லாம் கேள்வி கேட்காமல் வேடிக்கை பார்க்கக்கூடிய திருமாவளவனின் முகத்திரையை கிழிப்பதால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களின் மீது திருமாவளவன் அவர்களுக்கு மிக அதிகமாக வன்மம் இருக்கு. ஆகவே அதை வெளிப்படுத்தக்கூடிய வேலைகள்ல, அதாவது ஏர்போர்ட் மூர்த்தியின் மீது கொலை முயற்சி செய்யும் வேலைகள்ல திருமாவளவன் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தொடர்ந்து பேசி வருகிறார். ஏற்கனவே இந்த பறையர் எழுச்சி மாநாடு ஒரு இடத்துல போடும்போது போன மாதம் இப்படிதான் வந்து அங்க ஒரு கலவரமானது. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இது குறித்து வந்து பேசி இருந்தார். இப்படியெல்லாம் இருந்தாலும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து அண்ணன் அவர்களின் மீது இந்த கொலை முயற்சியை செய்து கொண்டிருப்பது அப்படின்றது திருமாவளவன் அவர்களுக்கு அழகா என்ற கேள்விதான் இருக்கு. ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் ஒரு வார்த்தையை பதிவு செய்யறார். என்னன்னா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு பெசன்ட் நகர்ல ஆட்டோல லுங்கி கட்டி கொண்டு திருமாவளவன் அவர்கள் வருகிறார். என்னுடைய வீடு இருக்கக்கூடிய பகுதிகள் இரவு நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் திருமாவளவன் அவர்களுக்கு என்ன வேலை இருக்கிறது? அப்போ ஏதோ நீங்க என்னை தீர்த்து கட்டுவதற்கு, கொலை முயற்சியில் ஈடுபடுவதற்கு நீங்க வந்து திட்டம் தீட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். எனக்கு மட்டுமல்ல, அரசாங்கத்துக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும். இதை நான் புகாராகவும் அளித்திருக்கிறேன். அவர்களுக்கு தெரியாமல் இதெல்லாம் நடப்பது கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். அதாவது திருமாவளவன் அவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தியை எதிர்ப்பது, இதற்கு உடந்தையாக அரசாங்கமும் காவல்துறையும் இருக்கு அப்படின்றதுதான் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனின் பிரதான குற்றச்சாட்டாக இருக்கிறது. என்ன கேள்வி என்றால், அதாவது திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய பிரதிநிதி அப்படின்றதால தான் திமுக அவரை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த மக்களின் வாக்குகளை பெறுவதற்காக தான் திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு தேவைப்படுகிறார். ஆகவே இந்த ஓட்டுகளை வந்து பிரிப்பதற்கு ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் மக்களிடையே எழுச்சியை ஏற்படுத்தி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் அவர்களின் ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு போய்விடும். அப்போ திருமாவளவன் அவர்களை திமுக உடன் வைத்திருப்பதற்கு பிரயோஜனமே இல்லாம போயிடும் அப்படின்ற ஒரே காரணத்தால தான் திருமாவளவன் அவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களின் மீது அதிக வன்மத்தை வைத்துக் கொண்டு இப்படி அவரை கொலை செய்யும் முயற்சிகள் கீழ்த்தனமாக இறங்கி செயல்படுவதுதான் ஒரு மூத்த அரசியல் தலைவரின் நாகரிகமான செயலா என்பதுதான் ஒரு கேள்வியாக இருக்குது. அந்த டிஜிபி அலுவலகத்தின் வாசல்ல சட்டையை கிழித்து கொண்டு சட்டை பாக்கெட்லாம் கிழிஞ்சு தொங்குது. அந்த கிழிஞ்ச சட்டையோட அண்ணன் அவர்கள் மன வருத்தத்தோட வந்து பாத்தீங்கன்னா பேட்டி கொடுக்கிறார். ஆகவே இதெல்லாம் கேட்பதற்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? நாம் தமிழர் கட்சியினுடன் சேர்ந்து அண்ணன் சீமான் அவர்களுடன் சேர்ந்து எங்க மக்களுக்கு ஏதாவது நல்லதை ஏற்படுத்துங்க, ஏன்னா இதுவரை மக்கள் நம்பி இருக்கக்கூடிய தலைவன் திருமாவளவன் அவர்களாக இருக்கிறார். ஆனா அவரால எங்க சமுதாயத்தில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கல, இன்னும் வரைக்கும் நாங்க பின்தங்கியவர்களாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து அண்ணனிடம், அதாவது சீமான் அண்ணனிடம் பகிர்ந்து கொண்டு அந்த மக்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்றதுல அதீத அக்கறையுடன் செயல்படும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு தற்போது இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இதை வேடிக்கை பார்க்கக்கூடிய இடத்தில் அரசாங்கமும் காவல்துறையும் இருக்கிறது என்பதை கேட்கும் போது நிச்சயமாக இதெல்லாம் ஒரு தமிழ்நாட்டுல இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையில இந்த மக்கள் இருக்கிறார்கள் அப்படின்றா இதை விட ஒரு அவமானம் அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்கா என்பதுதான் எங்களுடைய மனக்குமுறலாக இருக்கிறது. ஏனென்றால் எங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னு ஒரு ஒருவர் வந்து வழக்கறிஞராக இருந்து கொண்டு மக்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு நல்ல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். புரட்சி பாரதம் எனும் கட்சியின் தலைமையில் அண்ணன் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் தனித்து செயல்படல, சீமான் அண்ணனுக்கு அவருடைய முழு ஆதரவையும் தெரிவித்திருக்கிறார். அவருக்கு என்ன, அதாவது பறையர் மக்களுக்கு நீங்க நல்லது செய்யணும், அதற்காக நான் உங்களுடன் நிற்கிறேன் என்று சீமான் அண்ணனுடன் நாளுக்கு நாள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடியவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். ஆகவே இன்னைக்கு அந்த மக்களினுடைய பிரதிநிதித்துவத்தை, முக்கியத்துவத்தை மக்களுக்கு வந்து புரிய வைத்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவது ஒரு தவறு என்று அரசாங்கம் நினைத்தால் அதை செய்ய வேண்டிய ஒரு பிரதிநிதியை உடன் வைத்துக் கொண்டு வெறும் பணத்தை ஐந்து கோடி, பத்து கோடி, இருபது கோடி என்று தேர்தலுக்கு அவர்களுக்கு ஒதுக்கிவிட்டு அதை அவர்கள் தின்னுவிட்டு அந்த மக்களை வந்து நடு தெருவில் இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, இரண்டு நாட்களுக்கு முன்பு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க. ஏன்னா ஒரு பார்க்ல அவங்க வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் பண்ணுவதற்கு வரல, வாழ்வாதாரத்தை இழந்துட்டாங்க, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஸ் பண்றதுக்காக அந்த பார்க்குக்கு போயிருக்காங்க. அந்த இடத்தில் வைத்து காவல்துறையினர் அவர்களை குண்டு கட்டாக கைது செய்தாங்க. ஒரு பெண்ணுக்கு அந்த ரத்தம் வழிந்து ஓடுகிறது, அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை தாக்குதல் நடந்திருக்கு. இதுல காவல்துறை அதிகாரி விஜயகுமார் அவர்கள் இதை படம் பிடிக்க கூடாது என்று பத்திரிகையாளர்களை மிரட்டினார். ஏன் இப்படி தடுக்கிறீங்க? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா அதை படம் பிடித்து வெளி உலகத்துக்கு காட்டக்கூடாதா? கைது செய்வது உங்களுடைய வேலை என்றால் மக்களினுடைய பிரச்சனையை வெளியில் கொண்டு வருவதுதான் பத்திரிகையாளரின் வேலை. ஆகவே அதை நீங்கள் எப்படி தடுப்பது அப்படின்ற பல கேள்விகள் இருந்தது. இது குறித்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் அறிக்கையும் வெளியிட்டார்கள். அப்போது கூட திருமாவளவன் அவர்கள் வாய் திறக்கவில்லை. ஏன்னா அவர்தான் சொல்லிட்டாரே, துப்புரவு பணியாளர்களுக்கெல்லாம் வந்து அரசு பணி தேவை கிடையாது, ஏன்னா இவங்க எப்படி இந்த குப்பை அள்ளுறாங்களோ அதே போல அவங்க தலை அடுத்த தலைமுறையும் குப்பை அள்ளணுமா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு கீழ்த்தனமான கேள்வியை கேட்டவர் தானே இந்த திருமாவளவன் அவர்கள். எப்படி ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடியவங்க, அதாவது ஆதி தமிழர்கள் என்ற சமூகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதிரி குப்பை அள்ளக்கூடிய வேலையை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு இருபத்தைந்தாயிரம் சம்பளம் கிடைக்கும் போது, அதுவும் அரசு வேலையாக இருக்கும் போது அவங்களுடைய பிள்ளைகளை அவங்க எந்த அளவுக்கு படிக்க வைப்பாங்க? நான் குப்பை அள்ளுறேன், நீ ஆசிரியரா இரு, நான் குப்பை அள்ளுறேன், நீ டாக்டரா இரு, நான் குப்பை அள்ளுறேன், நீ வழக்கறிஞரா இரு அப்படின்ற ஒரு புரட்சியை அவர்கள் செய்ய மாட்டார்களா?
எந்த தாயாவது நானும் குப்பை அள்ளுறேன், என் பிள்ளையும் வந்து அடுத்து குப்பை அள்ளும் நினைப்பாங்களா? இல்ல எந்த ஒரு தகப்பனாவது நினைப்பாங்களா? ஏன் திருமாவளவன் அவர்களுக்கு இப்படி ஒரு யோசனை வருகிறது என்றால் எந்த அளவுக்கு திமுக முட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக எந்த மக்களின் பிரதிநிதியாக இருந்து கொண்டு நீங்க செயல்பட இருக்கிறீங்களோ அந்த மக்களினுடைய முதுகுலேயே குத்தி நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய நீங்கள் தான் இந்த மக்களின் தலைவர் என்று சொல்லுவதற்கு என்ன தகுதி இருக்கு? ஆகவே இனிமேல் வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களின் மீது நீங்கள் தாக்குதல் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்வதோ அல்லது அவருக்கு அவரை வந்து கொலை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டாலோ நிச்சயமாக நாம் தமிழர் தம்பிகள் தங்கைகள் இந்த வீடியோக்கள் பார்ப்பாங்க, இதை இருக்கக்கூடிய தமிழகம் முழுவதும் பரப்புவாங்க. ஆகவே அவர்கள் நிச்சயமாக சும்மா விட மாட்டாங்க. இனி ஒன்றிணைவோம். நம்ம அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா எவர் ஒருவர் நல்லது செய்வதற்காக இணைந்து போராடுகிறாரோ அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நிச்சயமாக தோள் கொடுக்க ஆயிரம் பேர்கள் வருவோம் அப்படின்றது இதற்கே சாட்சியாக இனிமேல் அமையும். ஆகவே தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையில மீண்டும் மீண்டும் உங்களுடைய முகத்திரையை நாம் தமிழர் கட்சி கிழிக்க ஆரம்பித்தால் அடுத்து உங்களுடைய நிலைமை ஒண்ணுமே இல்லாம போயிடும். திமுகவும் உங்களை கழட்டி விட்டுவிடும் என்பதுதான் உங்களுக்கு கிடைக்க போகும் பதிலடியாக இருக்கும். ஆகவே சூதனமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்றதுதான் வந்து இந்த காணொலியின் வாயிலாக தெரிவிக்க வேண்டிய ஒரு முக்கிய கருத்து. நன்றி, வணக்கம்.